அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்து கிறிஸ்தவ நாத்திக சொந்தங்களே, அனைவரும் அதிகம் அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் இன்னொரு சுதந்திர போராட்டத்தை இந்த நாடு சந்திக்கவிருக்கிறது. கிட்டத்தட்ட இவர்கள் இந்த மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால், 2 முறை என்ன செய்தார்கள்? மிகவும் மிகவும் இந்த மக்களை, இந்த நாட்டை அடிமை சாசனமாக அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அப்போ இந்த நாட்டு மக்களை என்னவெல்லாம் செய்தார்கள்? நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஓட்டு போடும்போது நான் சொல்லக்கூடிய இந்த பட்டியலை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கோவிந்த் பன்சாரே, எழுத்தாளர், செயல்பாட்டாளர், இந்துக்களுக்கு எதிராக அல்ல, இந்துசத்துக்கு எதிராக, இந்த பாஜக சங்பரிவார கும்பலுக்கு எதிராக எழுதுவதாலேயே அவர் கொல்லப்பட்டார். அதே போன்று ஜுனைத் கான், வயது 15, முஸ்லிம் சிறுவன், ட்ரெயினில் போகும்போது அவன் ஒரு முஸ்லீம் என்ற காரணத்திற்காக ஒரு கும்பல் அவரை கொன்றது. ஆகையால் ஓட்டு போடும்போது இதை மக்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதே போன்று கௌரி லங்கேஷ், வயது 55, பத்திரிகையாளர், RSS பாஜகவிற்கு எதிராக எழுதியதற்காக அவர் வீட்டு வாசலிலேயே சுட்டு கொல்லப்பட்டார். ஓட்டு போடும்போது அதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நரேந்திர தபோல்கர், நரேந்திர மோடி இந்த நாட்டினுடைய அதிபர், அவர் பேர் பாதி பேர் உள்ள ஒரு பேர் தான் நரேந்திர தபோல்கர். அவர் நரேந்திர அப்படிங்கிறது ஒரு சாதியினுடைய பட்டம். நரேந்திர மோடி, மோடிங்கிறாங்களா, மோடிங்கிறது ஒரு பட்டம். அப்போ அந்த பிரிவினரை சேர்ந்தவராகத்தான் இவர் இருந்திருப்பார். அப்போ அப்படி உள்ள பகுத்தறிவாளர், எழுத்தாளர், அவர் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, ஜாதி பிரிவினர்களுக்கு எதிராக பேசியதால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஹாசிபா, வயது 8, நாடோடி சிறுமி. அந்த பெண் எப்படி கருவறையிலே வைத்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டாள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஓட்டு போடும்போது அந்த சிறுமியையும் மறந்து விடாதீர்கள். பார்த்து சிந்தித்து ஓட்டு போடுங்கள். அதே போன்று முகமது அஹ்லாக், விவசாயி தொழிலாளி, மாட்டிறைச்சி சாப்பிட்டதாக சந்தேகித்து ஒரு கும்பல் அவரை கொன்று விட்டார்கள். அப்போ ஓட்டு போடும்போது இதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஜெயே சோலங்கி, குஜராத்தில் தலித் சிறுவன், தலித் என்ற ஒரே காரணத்திற்காக உயர் சாதியினர் விழாவை வேடிக்கை பார்த்ததற்காக கொல்லப்பட்டான். அதே போன்று இன்னும் எத்தனை எத்தனை, ஷேக் நயீன், வயது 35, மாட்டு வியாபாரி, ஜார்க்கண்டிலே ஒரு கும்பல் 3 நபர்களோடு சேர்த்து இவரையும் கொன்றது. அதே போன்று இவர் பெயர்தான் எம் கல்புர்கி, வயது 76, உயர்கல்வி பயின்றவர், மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் ஹிந்துத்துவாவிற்கு எதிராகவும் பேசியதால் அவர் கொலை செய்யப்பட்டார். ஓட்டு போடும்போது அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். பிரதீப் ரத்தோட், வயது 21, தலித் விவசாயி, குதிரை சவாரி செய்ததற்காக உயர் சாதி ஆட்கள் அவரை கொன்றிருக்கிறார்கள். அதாவது தாழ்ந்த ஜாதிக்காரன் உயர்ந்து அந்த உயரமான இடமா இருக்குல்ல குதிரை, அப்போ குதிரை சவாரி செஞ்சதுக்காக உயரத்தில் ஏறி உட்கார்ந்து குதிரை சவாரி செஞ்சதுக்காக அவரை கொன்றிருக்கிறாங்க. பெஹ்லூல் கான், வயது 55, பால் பண்ணை விவசாயி, கால்நடைகளை வண்டியில் கொண்டு சென்றதற்காக பசு காவலர்களால் கொல்லப்பட்டார். அப்போ ஓட்டு போடும்போது இதை எதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். அப்போ மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் என்று சொன்னால் உலக மதச்சார்பற்ற பெரிய ஜனநாயக நாடு இந்தியா மட்டும்தான், அது அழிந்து போகும். இன்று பாஜக அனைத்து துறையிலும் தோல்வி அடைந்து விட்டது. இதை மூடி மறைக்க அப்பாவி மக்களை தூண்டிவிட்டு நாம் இந்து ராமராஜ்யம் கொண்டாடுவோம், ராமராஜ்ய கோயிலை அமைப்போம், ஜெய் ஸ்ரீராம் சொல்வோம் என்று மதவாத அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் செல்வத்தை அம்பானி அதானி கையில் விற்றது மற்றும் குஜராத்தி பணக்கார முதலாளிகளின் கையில் மட்டுமே குவித்தது. நீதித்துறை, சிபிஐ, இடி, அமலாக்கத்துறை மற்றும் தேர்தல் அதிகாரிகளை விலைக்கு வாங்கியது. இவிஎம் மிஷின் கோல்மால்கள். நேரு காலத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் உருவாக்கிய அரசு பொதுப்பணித்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் நிறுவனங்களுக்கு விற்றது. வேலையில்லா திண்டாட்டம், வருடத்திற்கு 2 கோடி பேர்களுக்கு வேலை என்று இந்தியா மக்களை ஏமாற்றியது. பெட்ரோல் விலை உயர்வு ரூபாய் 58இலிருந்து ரூபாய் 103 வரை, கேஸ் விலை உயர்வு 400இலிருந்து 1130 வரை, பொருள்களின் விலை இந்த 10 வருடங்களில் பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை தராமல் நாம் செலுத்திய வரிப்பணத்தை எடுத்து பாஜக ஆளும் மாநிலங்களில் கொடுப்பது, தமிழர்களை வஞ்சிப்பது, கருப்பு பணத்தை மீட்டு எல்லா குடும்பத்திற்கும் 15 லட்சம் கொடுப்பேன் என்று பொய் சொல்லி இந்திய மக்களை ஏமாற்றியது, இந்தியாவை நாசமாக்கியது, ஊடகத்தை கைப்பற்றியது, பெண்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமை பறிப்பு, ஜனநாயகத்தை எதர்ச்சியாகவே சீரழித்து ஹிட்லர், சதாம், ராஜபக்சே போல் சர்வாதிகாரியாக செயல்பட்டது, குற்றவாளிகள், கற்பழிப்பாளர்கள் மற்றும் ஊழல்வாதிகளால் நிரப்பப்பட்ட அரசியல், காவிமயமாக்கப்பட்ட வரலாறு, காவிமயமாக்கப்பட்ட கல்வி, திட்டமிடப்படாத பண மதிப்பிழப்பு, அடுத்தடுத்த குழப்பங்கள் மற்றும் உயிர் இழப்புகள், திட்டமிடப்படாத லாக்டவுன் குழப்பங்கள், அதனால் ஏற்பட்ட உயிர் பலிகள், சிறுபான்மை மக்கள் வீடுகள் மற்றும் வழிபாட்டு தலங்களை புல்டோசர் கொண்டு இடித்து சிறுபான்மை மக்களை தாக்குவது, வெறுப்பு பேச்சுக்கள், மதக்கலவரங்கள், கொலைகள், மகாத்மா காந்தி படுகொலை செய்த பயங்கரவாதி கோட்சேவை வெளிப்படையாக புகழ்ந்து வணங்குதல், பெண் மல்யுத்த வீரர்களை நிர்வாணமாக்கி பாலியல் தொந்தரவு செய்து அவமானப்படுத்தியது, டெல்லியில் விவசாய மக்களை போராட வைத்து தற்கொலை செய்ய வைத்து ஜீப் ஏற்றி கொலை செய்தது, மணிப்பூரில் பெண்ணை நிர்வாணம் வலம் வர வைத்தது, இதுபோன்று ஏராளம் ஏராளம். காந்தியவாதிகள், அம்பேத்கர்வாதிகள் பாஜக தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அரசியல் அமைப்பின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் பாஜக தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
மதச்சார்பற்ற இந்தியர்கள் பாஜக தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தலித்துகள் பாஜக தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பட்டியலினத்தோரும் விரும்புகிறார்கள். பழங்குடியினரும் விரும்புகிறார்கள். ஆதிவாசி மக்களும் பாஜக தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பிற்படுத்தப்பட்டோரும் விரும்புகிறார்கள். சீக்கியர்கள் பாஜக தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். கிறிஸ்தவர்கள் விரும்புகிறார்கள். இஸ்லாமியர்கள் பாஜக தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பாஜக அனைத்து துறைகளிலும் தோல்வியடைந்துள்ளது. உங்களை சுற்றியுள்ள குறைந்தது 10 பேருக்கு புரிதலை ஏற்படுத்தி தேசியவாத வாக்காளர்களை மதச்சார்பற்ற ஜனநாயக இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க செய்யுங்கள். அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை நம் குழந்தைகள் பார்க்க வேண்டும். நமது கடமையை நாம் செய்ய வேண்டும். பாதுகாப்பான சமூகம், பாதுகாப்பான வாழ்க்கை, பாதுகாப்பான எதிர்காலம் போன்றவற்றை நாம் நமது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதை புரிந்து கொண்டு வெவ்வேறு வட்டார குழுவில் பகிரவும். தயவு செய்து நண்பருடன் பகிர்ந்து அவசியத்தை விளக்கவும். நன்றி. இந்திய நலனின் அக்கறையோடு ஒரு இந்திய குடிமகனாக. வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.